அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் குடிசெயல் வகை kural எண் 1030. இடுக்கண்கால் கொன்றிட வீழும் அடுத்து ஊன்றும் நல்லாள் இல்லாத குடி. துன்பம் வரும்பொழுது அதை தாங்கி அந்த குடும்பத்தை அந்த துன்பத்திலிருந்து மீட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு மனிதன், நல்ல மனிதன் அந்த குடும்பத்தில் இல்லை என்றால் அந்த குடும்பம் அழிந்து போகும். When a family doesn't have a person who can bear the trouble and bring the family out of the trouble will fall down. இதற்கு என்னுடைய துடிப்பா, துன்பத்தை தாங்கி மீட்கும் நல்லவர் இல்லாத குடும்பம் வீழும். துன்பத்தை தாங்கி மீட்கும் நல்லவர் இல்லாத குடும்பம் வீழும். அதாவது எல்லா குடும்பத்திலையும் ஒருத்தரோ சிலரோ அந்த வரக்கூடிய துன்பத்தை முன்வந்து தாங்கி, இந்த கைதுவேன் என்று சொன்னார் இல்லையா முதல் குறள்ல, அந்த மாதிரி தாங்கி தாங்கி பிடிச்சிட்டு இருந்தா மட்டும் பத்தாது, அந்த துன்பத்திலிருந்து அந்த குடும்பத்தை மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்க வேண்டும் அந்த குடும்பத்தில். அப்படி யாரும் இல்லை என்றால் அந்த குடும்பம் அழிந்து போகும், வீழ்ந்து போகும், கெட்டு போகும் அப்படிங்கறதான் ஐயன் சொல்ற பொருள். இது நாட்டுக்கும் பொருந்தும், இனத்துக்கும் பொருந்தும். தன் இனம் அடிமைப்பட்டு கிடந்த பொழுது அந்த இனத்தை மீட்டெடுப்பதற்காக, உழைப்பாளர் வர்க்கத்தை மீட்டெடுப்பதற்காக காரல் மார்க்ஸ் பிறந்தார். கீழ் சாதியினர் அடிமைப்பட்டு கிடந்த பொழுது அதை மீட்டெடுப்பதற்காக பெரியார் பிறந்தார். பெண்ணினம் அடிமைப்பட்டு கிடக்கும் பொழுது அந்த பெண்ணினத்துக்கு உத்வேகம் ஊட்டுவதற்காக பாரதி பிறந்தார். இப்படி இனத்தில் ஒரு இனம் அடிமைப்பட்டு கிடக்கும் பொழுது, கருப்பர்கள் அடிமைப்பட்டு கிடந்த போது மார்ட்டின் லூதர் கிங் பிறந்தார். தென்னாப்பிரிக்காவில் இனவெறி வந்த பொழுது நெல்சன் மண்டேலா வந்தார், காந்தியடிகள் வந்தார். இந்த மாதிரி பலரும் அந்த இனத்திற்கு ஒரு ஊறு விளையும் பொழுது, அடிமைப்பட்டு கிடக்கும் பொழுது அதிலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்காக முயற்சி செய்கிறார்கள், செய்தார்கள், செய்கிறார்கள். அப்படி ஒருவர் இல்லை என்றால் அந்த இனமே அழிந்து போகும் அப்படிங்கிறது அற்புதமான கருத்து. குடும்பத்துக்கு எடுத்துட்டோம்னாலும் இது பொருந்தும். குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே ஒரு துன்பம் வந்துட்டா உடனே அதை வந்து தாங்கி பிடிப்பாங்க, அதுல இருந்து அந்த குடும்பத்தை மீட்டு எடுத்து கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதுலயும் ஒரு சிலர் இருப்பாங்க. உதாரணமா நான் பலமுறை சொல்லியிருக்கேன், எங்க வீட்டுல பல மருத்துவர்கள் இருக்காங்க, 12 மருத்துவர்கள்னு. அதுல என்னுடைய தங்கை, முதல் தங்கை, அவ வந்து திருச்சியில மகப்பேறு மருத்துவ நிபுணராக இருக்கா. மாப்பிள்ளை வந்து பிளாஸ்டிக் சர்ஜனா இருக்காங்க. அவங்க ஒரு மருத்துவமனை வச்சுட்டு நடத்திட்டு வராங்க, நலம் மருத்துவமனைன்னு. எங்க சொந்தத்திலையும் சரி, மாப்பிள்ளை சொந்தத்திலையும் சரி, நண்பர்கள் வட்டத்திலையும் சரி, வேற உறவினர்கள் வட்டத்திலையும் சரி, யாருக்கு உடல்நிலை சரியில்லை என்ற போதிலும் உடனே அவங்க ரெண்டு பேரும் சொல்ற விஷயம், இங்க கூட்டு வாங்க நம்ம பாத்துக்கலாம், இங்க அனுப்பிச்சிருங்க நாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு அவங்கள கூட்டு வந்து அங்க வச்சு அந்த மருத்துவமனையில வேற மருத்துவர்கள்லாம் வர வச்சு காப்பாற்றி பிழைக்க வைத்து நல்ல சிகிச்சை அளித்து அனுப்புவார்கள். என் மகளே கனடாவில் இருந்துகிட்டு நான் அத்தை கிட்ட தான் டெலிவரி பார்த்துக்குவேன்னு சொல்லி இங்க திருச்சியில வந்து டெலிவரி பண்ணிட்டு போனேன். என் தந்தை உடல்நிலை சரியில்லாமல் 87 வயதில் திருச்சியில் ஒரு பெரிய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அங்க அவருக்கு சிகிச்சை பலனில்லை என்ற பொழுது, நினைவிருக்கும் பொழுது என்னை அங்க கூட்டு போயிடுங்க, நலம் மருத்துவமனை கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி அங்க நலம் மருத்துவமனை சென்றுதான் அவர் தன்னுடைய உயிரை விட்டார். இப்பொழுதும் என் தாயாராகட்டும் மற்றவர்களாகட்டும் எல்லாத்துக்குமே அவங்க தான் வந்து மருத்துவம் சிகிச்சை என்றால் அவங்க தான் பாத்துக்கிறாங்க. மற்ற ஊர்ல மருத்துவர்கள் இல்லை அப்படின்னும் நாங்கெல்லாம் பொறுப்பற்றவர்களா இருக்கணும் அர்த்தம் கிடையாது. ஆனா அவங்களுக்கு ஒரு மருத்துவமனை இருக்கிறதுனால அதை நல்லபடியா அவங்கள பார்த்து கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையும் அந்த ஒரு ஆர்வமும் அந்த ஒரு என்ன சொல்றது வேட்கையும் அவங்ககிட்ட இருக்கு. குடும்பத்துக்கு உதவணுங்கிற வேட்கையும் இருக்கு. அதே போலதான் கண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே எங்க உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருமே எங்கிட்ட தான் வருவாங்க. அந்த மாதிரியான மனிதர்கள் உடல் நலம் சார்ந்து மட்டுமில்ல, பொருளாதார நலம் சார்ந்தும் மற்ற இடர்கள் வந்த பொழுதும் அது தாங்கக்கூடிய மனிதர்கள் குடும்பத்திலும் இனத்திலும் நாட்டிலும் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த குடும்பமும் அந்த நாடும் அந்த இனமும் அழிந்து போகும் அப்படின்னா ஐயன் அற்புதமான பொருளாக இந்த குறள்ல சொல்றார். இடுக்கண்கால் குன்றிட வீழும் அடுத்தொன்றும் நல்லாள் இலாத குடி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், இணையதள சேலம், கள்ளக்குறிச்சி. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.